என் தங்கமே, இன்று இந்த கருப்பன் உன்னுடைய வாழ்க்கை சம்பந்தமான ஒரு செய்தியினை கொண்டு ஓடோடி வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, சில நாட்களாகவே உன்னுடைய வாழ்க்கை துணையினுடைய நடவடிக்கைகளைக் கண்டு நீ குழம்பி போயிருக்கின்றாய். நீ குழம்புவதற்கு ஏற்றவாறுதான் அவர்களும் நடந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கருப்பன் இன்று உனக்கு இதற்கான தெளிவை கொடுக்க வந்திருக்கின்றேன். நீ நம்பினாலும் சரி, நீ நம்பாவிட்டாலும் சரி, உன் கருப்பன் நான் சொல்வது மட்டும்தான் உண்மை. உன் வாழ்க்கை துணைக்கு அப்படி என்ன நடந்தது? எதனால் அவர்களின் நடவடிக்கை இப்படி இருந்து கொண்டிருக்கின்றது? உன்னிடத்தில் எதற்காக அவர்கள் இத்தனை தூரத்தை இப்பொழுது ஏற்படுத்தி இருக்கின்றார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். என் பிள்ளையே, இங்கு பலரது வாழ்க்கை பாதியிலேயே முடிந்து போனதற்கு காரணம் ஒருவருக்கொருவர் புரிந்து கொள்ளாமல் போனதும், ஒருவரினுடைய உணர்வுகளுக்கு இன்னொருவர் மதிப்பு கொடுக்காமல் போனதும் தான். வாழ்க்கை எனும் பொழுது இதை மிகவும் அவசியமான விஷயம். உணர்வுகளுக்கு மதிப்பளிப்பதும், எதுவாக இருந்தாலும் ஒருவருக்கொருவர் பகிர்ந்து கொள்வதும், சரியான புரிதலோடு இருப்பதும் தான் இந்த வாழ்க்கையை வாழ்வதற்கான அடிப்படை தகுதியாகும். என் பிள்ளையே, அது ஒருவருக்கு இல்லை என்றவுடன் நிச்சயமாக உன்னுடைய வாழ்க்கையில் பல பாதிப்புகள் ஏற்படுவது நிஜம்தான். இதுபோலத்தான் இன்று உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் உனக்கு பலவிதமான எண்ணங்களை உன் மனதிற்குள் உருவாக்கி இருக்கின்றது. எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்கள் இருந்தாலும், எவ்வளவுதான் இந்த வாழ்க்கையில் உனக்கு வேதனைகள் இருந்தாலும், உன் துணையோடு பேசுகின்ற ஒரு நிமிடம் உன் மனதில் இருக்கின்ற அத்தனை பாரமும் குறைந்து உனக்கான நல்ல தெளிவு கிடைத்துவிடும். அப்படி இந்த வாழ்க்கையில் உனக்கான விஷயங்களை பெறுவதற்கான முயற்சிகளை நீ செய்து கொண்டிருக்கின்ற நேரங்கள் எல்லாமுமே உனக்கு அவர்களிடத்திலிருந்து சரியானபடியான மன ஆறுதல் கிடைக்கவில்லை என்றால் நிச்சயமாக அது உனக்கு மனவேதனையை கொடுக்கும் என்பதனை இந்த கருப்பன் என்னால் நிச்சயமாக புரிந்து கொள்ள முடிகின்றது. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அதிகபட்சமாக ஒருவருக்கு கிடைக்கின்ற சந்தோஷம் என்ன தெரியுமா? தன்னுடைய உணர்வுகளுக்கு யாரேனும் ஒருவர் மதிப்பு கொடுத்து அதற்கான நல்லபடியான தீர்வுகளை கொடுக்கிறார்கள் என்றால் அதுதான் மிக பெரிய ஆறுதல். அந்த ஆறுதல் தனக்கு மிகவும் நெருக்கமானவர் தன் வாழ்க்கையில் அதிகமான இடங்களை நாம் யாருக்கு கொடுக்கின்றோமோ அவர்களின் மூலமாக கிடைக்கிறது என்றால் அது மறக்க முடியாத சந்தோஷமாக இருக்கும் என்றுதான் என் பிள்ளை நீ நினைக்கின்றாய். ஆனால் நீ நினைத்தது போல அல்லாமல் உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் சில நாட்களாக மாற்றங்களை கொண்டிருக்கின்றது.
ஏனோ இருக்கிறோம் செல்கிறோம் என்பது போலத்தான் அவர்களுடைய நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த நடவடிக்கைகளினால் உன்னுடைய மனது இப்பொழுது தனிமைப்படுத்தப்பட்டிருக்கின்றது. தனக்கு யாருமே இல்லாதது போன்றும் நம்முடைய விஷயங்களை என்னவென்று கேட்பதற்கு கூட யாரும் இல்லையே என்று எண்ணி என் பிள்ளை நீ மனம் வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய மனவேதனையை போக்க வேண்டும். உன் வாழ்க்கை துணையின் நடவடிக்கைகள் எதனால் இப்படி இருக்கிறது என்பதனை நான் தெரிந்து கொண்டு உனக்கு அதனை சொல்லிவிட வேண்டும் என்று தான் துடிக்கின்றேன். என் பிள்ளையை, ஒருவரினுடைய நடவடிக்கைகள் சட்டென்று மாறிவிடுவதில்லை. ஏதாவது ஒரு காரணம்தான் அவர்களை மாற்றியமைக்கும். ஏதோ ஒரு விஷயம் அவர்களுக்கு மிகுந்த மனவேதனையை கொடுத்திருக்க வேண்டும். அல்லது ஏதோ ஒரு விஷயம் இவர்களை வாழ்க்கையில் வாழ வேண்டும் என்று மனதிற்குள் பதிய வைத்திருக்க வேண்டும். அப்படி இருந்தால் மட்டும்தான் அடுத்த கட்டத்திற்கான விஷயங்கள் எல்லாம் சரியாக தொடர்ந்து நடந்து கொண்டே இருக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இந்த வாழ்க்கையில் அப்படி உனக்கு கிடைத்திருக்கின்ற சிலவிதமான சந்தோஷங்களை எல்லாம் இவர்களோடு நீ பகிர்ந்து கொள்ள நினைக்கும் பொழுதெல்லாம் மிகுந்த மனவேதனை இப்பொழுது சில காலமாக உனக்கு கிடைத்து கொண்டிருக்கின்றது. உன்னுடைய கவலைக்கு இன்னொரு காரணம் என்ன தெரியுமா? என் பிள்ளையே, எப்பொழுது கஷ்டம் வந்தாலும் உனக்கு ஆறுதலுக்கென்று இருப்பவர்கள் இவர்கள் மட்டும்தான். உன் மனதில் இருக்கின்ற எந்த ஒரு விஷயத்தை சொல்ல நினைத்தாலும் அதை உடனடியாக சொல்லிவிட வேண்டியது இவர்களிடத்தில்தான். அப்படி இருக்கும் பொழுது இவர்களே இன்று உனக்கு எதிராக நிற்கிறார்கள் என்றால் நிச்சயமாக இந்த விஷயத்தை சற்று கவனிக்கத்தான் வேண்டும். அவர்களுக்கு அப்படி என்ன பிரச்சனை, எதனால் இது போன்று நடந்து கொள்கிறார்கள் என்பதனை தெரிந்து கொள்ள வேண்டுமல்லவா? அதற்காகத்தான் உன் கருப்பன் என்ன நடந்தது என்று தெரிந்து கொள்ள முயற்சிகளை செய்து அதனை கண்டுபிடித்தும் உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளையே, இந்த கருப்பன் உன்னுடைய உறவானவரினுடைய மனதில் என்ன இருக்கிறது என்று ஆராய்ச்சி செய்த பொழுதுதான் நான் புரிந்து கொண்டேன். என் பிள்ளையே, அவரின் மனதில் இருக்கின்ற விஷயம் சாதாரணமான விஷயம் அல்ல. உன்னை பற்றியும் உன் வாழ்க்கையை பற்றியும் தான் அவர்களுக்கு அதிகமான கவலையாக இருக்கின்றது. வெளியில் அதனை காண்பித்து கொள்ளவில்லையே தவிர அவரின் மனதில் இருக்கின்ற எண்ணங்களும் வேண்டுதல்களும் முழுமையாகவும் நீ நன்றாக இருக்க வேண்டும் என்பதாகத்தான் இருக்கின்றது. அது மட்டுமல்லாமல் அதற்காக அவர்கள் உன் வாழ்க்கையை நல்ல வழிக்கு கொண்டு வருவதற்கான அத்தனை தைரியத்தையும் அத்தனை தகுதிகளையும் அவர்களுக்கு கொடுக்க வேண்டும் என்று அவர்கள் தெய்வத்திடம் வேண்டுகிறார்கள்.
இதையெல்லாம் செய்துவிட்டு அவர்கள் உனக்காக இந்த வாழ்க்கையில் முன்னேற்றத்தை அடைகின்ற சூழ்நிலையை நோக்கி பயணிப்பதனாலோ என்னவோ உன்னை சரியாக அவர்கள் கண்டுகொள்வதில்லை. செய்கின்ற விஷயங்கள் எல்லாமும் உனக்கானது. உனக்காக இது போன்ற விஷயங்களை செய்யும் பொழுது நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உனக்கான நல்ல பதில் கிடைக்கும் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, இந்த கருப்பன் சொல்ல வந்த விஷயத்தை இப்பொழுது சரியாக கவனித்துவிடு. என் பிள்ளையே, உன்னுடைய துணையினுடைய மனது இப்பொழுது சற்று ரணமாக இருக்கின்றது. செய்கின்ற செயல் எல்லாவற்றிலும் தோல்விகள் அதிகமாக இருக்கின்றது. இதிலிருந்து மீண்டு வர வேண்டிய கடமை அவர்களுக்கு இருக்கின்றது. அதனால் அதிலிருந்து மீண்டு வருவதற்கு என்ன செய்ய வேண்டும் என்பதனை பற்றி சிந்தித்து கொண்டிருப்பதனால் மற்ற விஷயங்களில் இவர்களால் அதிகமான அளவில் கவனத்தை செலுத்த முடியவில்லை. எந்த ஒரு சூழ்நிலையிலும் இவர்கள் எந்த ஒரு செயலையும் செய்ய முடியாமல் தவித்து நின்று கொண்டிருக்கின்றார்கள். தாம் நினைத்ததை, தாம் செய்ய நினைத்ததை வெற்றி பெற்று விட்ட பிறகுதான் நம்முடைய துணையிடம் சென்று சொல்ல வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். ஏனென்றால் அவர்களுக்கு அது நடந்து விட்டது என்றால் அது நிச்சயமான சந்தோஷத்தை கொடுக்கும் அல்லவா? அது முழுமையான மன நிறைவை கொடுக்கும் அல்லவா? அதைத்தான் அவர்கள் வாழ்க்கையில் நடக்க வேண்டும் என்று எதிர்பார்க்கின்றார்கள். என் பிள்ளையே, அதற்காக அவர்கள் ஓடி ஓடி உனக்காகத்தான் எல்லா விஷயங்களையும் செய்து கொண்டிருக்கின்றார்கள். என் பிள்ளைக்கு இந்த கருப்பன் வாக்கில் இப்பொழுது ஒரு சந்தேகம் வந்திருக்கும், இது ஆணுக்கா பெண்ணுக்கா என்று. என் பிள்ளையே, இரண்டு குழந்தைகளுக்குமே பொதுவானது. கேட்பது ஆணாக இருந்தால் உன்னுடைய துணை பெண் என்பதனால் அவர்களின் நடவடிக்கைகளை பற்றி சொல்கின்றேன். கேட்பது பெண்ணாக இருந்தால் ஒரு ஆணினுடைய நடவடிக்கைகளை பற்றி நான் சொல்கின்றேன். இதையெல்லாம் தெளிவாக புரிந்து கொண்டு கேள். இங்கு யாரும் யாருக்கும் சளைத்தவர்கள் அல்ல, யாரும் யாருக்கும் குறைந்தவர்களும் அல்ல. அதனால் என் பிள்ளையே, உன்னுடைய துணையின் நடவடிக்கைகள் சற்று மோசமாக இருந்ததற்கு காரணம் உன்னுடைய குடும்பத்தை முன்னேற்ற வேண்டும் என்கின்ற ஒரு இறுக்கமான மனநிலைதானே தவிர வேறு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதனால் அவர்களோடு ஒத்துழைப்பு கொடுத்து எந்த நிலையிலும் நான் உங்களோடு துணை நிற்பேன் என்கின்ற வாக்குறுதியினை அவர்களுக்கு கொடுக்க வேண்டும். வாக்குறுதியை கொடுத்து விட்டதோடு மட்டும் நிற்காமல் அவர்களுக்கு எல்லா வகையிலும் மிக பெரிய உதவிகளை செய்து கொடுத்தால் போதும். நிச்சயமாக உனக்கு எல்லாமும் உனக்கேற்றதாக மாறிவிடும். அவர்களின் மனநிலையும் மாறி அவர்கள் செய்கின்ற செயலிலும் நல்லபடியாக வெற்றி கிடைத்து இந்த வாழ்க்கையும் முழுமையான சந்தோஷத்தை கொடுத்துவிடும்.
உனக்காக எல்லாவற்றையும் செய்து கொடுக்க வேண்டும் என்று நினைக்கின்ற இவர்களினுடைய மனதிற்கு நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும். உன் துணையினுடைய தேவையில்லாத மன அழுத்தங்கள் எல்லாம் குறைந்து எல்லா சூழ்நிலைகளும் அவர்களுக்கு ஏற்றது போல நிச்சயமாக மாறிவிடும் என்பதில் எந்த ஒரு சந்தேகமும் வேண்டாம். எல்லாமும் நல்லபடியாக மாற வேண்டும். ஆசைப்பட்டதும் இஷ்டப்பட்டதும் எல்லாமும் உன் கைகளில் வந்து நிச்சயமாக கிடைக்க வேண்டும். எப்படி வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போகலாம் என்று நினைக்காமல் இப்படித்தான் வாழ வேண்டும் என்று நினைக்கின்ற என் குழந்தைக்கு நிச்சயமாக இந்த வாழ்க்கையானது இனிமேல் முழுமையான சந்தோஷத்தை கொடுக்க போகின்றது. என் தங்கமே, இந்த கருப்பனின் ஆசீர்வாதங்கள் என்றென்றைக்கும் உனக்கு முழுமையாக கிடைத்து கொண்டே.